இது ThagavalThuli. இன்னைக்கு தகவல் துளியில பொருட்களை பத்தி பார்க்க போறோம். இந்த உலகத்தை உருவாக்குன எல்லா பகுதி பொருட்களையுமே பொதுவா நாம பொருள்கள்னு சொல்றோம். பொருட்களை 3 வகையா பிரிக்கலாம். 1 திடப்பொருள், 2 திரவ பொருள், 3 வாயு பொருள். பொதுவா இந்த பொருட்களுக்கு என்ன பண்புகள்னு இந்த காணொலியில தெரிஞ்சுக்கலாம். முதல்ல திடப்பொருளுக்கான பண்பை பார்ப்போம். ஒரு கண்ணாடி குடுவையை எடுத்துக்கிட்டு அத கோழி குண்டுகள்னால கவனமா நிரப்பணும். இப்போ கோழி குண்டு எந்த வடிவத்துல இருக்கு? குடுவையில கோழி குண்டு எவ்வளவு இடத்தை அடைச்சுக்கிட்டு இருக்கு? இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஒரு குறிப்பிட்ட இடத்தை ஆக்கிரமித்துக் கொள்வதும் குறிப்பிட்ட வடிவத்தை உடையதுமான பொருட்களை தான் நாம திடப்பொருள்கள்னு சொல்றோம். அதே போல திரவ பொருள்களுக்கு என்ன பண்புன்னு பார்ப்போமா? ஒரு கூம்பு குடுவை, பீக்கர், உருண்டை குடுவையை எடுத்துக்கலாம். அதை நீரால நிரப்பலாம். இப்ப நீரின் வடிவத்தை நாம உற்று நோக்கணும். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நீருக்கு குறிப்பிட்ட வடிவம் இல்லை, அது அடைத்து கொண்டிருக்கக்கூடிய பொருளின் வடிவத்தையே பெற்றிருக்கு. எனவே குறிப்பிட்ட இடத்தை ஆக்கிரமித்துக் கொள்வதும் குறிப்பிட்ட வடிவம் அற்றதுமான பொருட்களை திரவ பொருட்கள்னு சொல்லலாம். அடுத்ததா வாயு பொருட்களுக்கான பண்பு. காற்று என்ன வடிவம் நமக்கு தெரியுமா? இப்போ நாம ஒரு 5 பலூன்களை எடுத்துக்கலாம். அதை வெவ்வேறு அளவுல ஊதி காற்றால நிரப்புவோம். இப்போ காற்றினுடைய வடிவத்தை நம்மளால கூற முடியுமா? ஏன்னா வாயு பொருட்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட வடிவம் கிடையாது. அது அடைத்து கொண்டிருக்கக்கூடிய பொருள்களின் வடிவத்தையே பெறுகிறது. ஒவ்வொரு பலூனிலையும் எவ்வளவு காத்து இடத்தை அடைச்சுக்கிட்டு இருக்குன்னு நம்மளால சரியா சொல்ல முடியுமா என்ன? ஒரு குறிப்பிட்ட இடத்தை ஆக்கிரமித்து கொள்ளாததும் குறிப்பிட்ட வடிவம் அற்றதுமான பொருட்களை தான் நாம வாயு பொருட்கள்னு சொல்றோம். இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, எது ஒன்று தனக்கென்று ஒரு இடத்தை ஆக்கிரமித்து கொண்டும் குறிப்பிட்ட நிறையை பெற்றும் உள்ளதோ அதை தான் பருப்பொருள்னு சொல்றோம். எடுத்துக்காட்டா கல்லு, நீர், காற்று இவைகளை சொல்லலாம். நாளைக்கு இன்னொரு தகவலோட சந்திக்கிறேன்.